வணக்கம், நான் KJS ஜுவல்லர்ஸ்லேருந்து பிரீத்தி. ஸ்மார்ட்டாக தங்கத்தை எப்படி சேமிக்கிறதுன்னு தெரியுமா? நம்ம KJS ஜுவல்லர்ஸோட SMART PLUS plan 91ங்கிற advance gold saving பிளானில் ஜாயின் பண்ணுங்கள். இந்த பிளானோட மினிமம் பீரியட் 91 நாள் தாங்க. வேறு எங்கேயும் இவ்வளோ ஷார்ட் பீரியடில் ஒரு அட்வான்ஸ் பிளான் பார்க்க முடியாது. இந்த அட்வான்ஸ் பிளானில் ஒரு மாதத்துக்கு எத்தனை தடவை வேணாலும் பணம் கட்டலாம். இந்த 91 நாள்லையும் எத்தனை தடவை வேணாலும் பணம் கட்டலாம். நீங்கள் கட்டுற பணத்தோட மதிப்புக்கு அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு தங்கமாகவே வர வச்சுக்கலாம். இந்த அட்வான்ஸ் பிளானில் பணம் மட்டும் இல்லை, உங்கள் பழைய தங்க நகையை கூட கொடுத்து தங்கமாகவே சேமிச்சுக்கலாம். மினிமம் 91 நாள். நீங்கள் விருப்பப்பட்டால் 91 நாளுக்கு மேலே மேக்சிமம் 10 மாதம் வரைக்கும் கட்டலாம். நீங்கள் கடைசியாக பணம் கட்டுற நாள்ல இருந்து 60 நாள் கழிச்சு, அதாவது 91 நாள் கட்டியிருந்தா 91 + 60 நாள், இதுவே 100 நாள் கட்டியிருந்தா 100 + 60 நாள் கழிச்சு நீங்கள் சேமித்த தங்கத்தை வாங்கிக்கலாம். அப்படி நீங்கள் வாங்குற தங்கத்துக்கு சேதாரத்தில் 50% தள்ளுபடியும் உண்டு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், பணம் கட்ட நீங்கள் நேரில் வர வேண்டியது இல்லை. நம்ம KJS ஜுவல்லர்ஸோட மொபைல் ஆப்லேயே கட்டிக்கலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கீழே தெரிகிற கஸ்டமர் கேர் நம்பருக்கு கால் பண்ணியும் கேட்டுக்கலாம். இது நம்ம கலாச்சாரம், இது நம்ம KJS.